இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல Kollywoodல வெளிவந்த பெஸ்ட் டு ஒஸ்ட் திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றதான் பார்க்க போறோம். இந்த லிஸ்ட் எதன் அடிப்படையில் எடுத்திருக்கோம் அப்படின்னா, கண்டென்ட் வைஸும் சரி கலெக்ஷன் வைஸும் சரி ரெண்டுலையும் இந்த படங்கள் எந்த அளவுக்கு தன்னோட பங்களிப்பை கொடுத்துருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் பிரிச்சிருக்கோம். இப்போவே சொல்லிடுறேன், இது முழுக்க முழுக்க என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். கண்டென்ட் அண்ட் கலெக்ஷனை ரிசர்ச் பண்ணி தான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக மோராலஸ் உங்களுக்கு இது அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த படங்களை அஞ்சு கேட்டகரியாக பிரிக்க போறேன். Number one blockbuster, number two hit, number three okay, number four average, number five worst. So video skip பண்ணாம கடைசி வரை பாருங்க. இப்போ நம்பர் ஒன் பிளாக் பஸ்டர் படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். பிளாக் பஸ்டர் வரிசையில வரப்போற ஃபர்ஸ்ட் படம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டைரக்டர் கணேஷ் கே பாபு இயக்கத்துல கவின், அபர்ணா தாஸ், விடிவி கணேஷ்லாம் நடிச்சு ரிலீஸ் ஆன படம் தான் டாடா. லவ் டிராமா ஜானர்ல உருவான இந்த படம் ஆடியன்ஸ் மனசுல ஒரு ஃபீல் குட் படமா நின்றுச்சுன்னே சொல்லலாம். நாலு கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படம் கலெக்ஷன் வைஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்து நம்ம பிளாக் பஸ்டர் லிஸ்ட்ல இருக்க ரெண்டாவது படம் என்னன்னா, டைரக்டர் விக்னேஷ் ராஜா இயக்கத்துல அசோக் செல்வன், சரத்குமார் இவங்கெல்லாம் நடிச்சு வெளிவந்த போர் தொழில் அப்படின்ற படம் தான். ஒரு தரமான கிரைம் ஆக்ஷன் த்ரில்லர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தேட்டர்ஸ்ல ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். எட்டு கோடி வசூல்ல உருவான இந்த படம் ஐம்பது கோடி வசூல் பண்ணி ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்குங்க. ஸோ பிளாக் பஸ்டர் லிஸ்ட்ல இந்த ரெண்டு படங்கள் மட்டுமே லிஸ்ட்ல வந்திருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ரெண்டு படங்களோட கண்டென்ட்டுக்கு ஈக்குவலான கண்டென்ட் உள்ள படங்களும் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இந்த ரெண்டு படங்களுக்கு இணையான வசூலை பண்ணிச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா இல்லை. அதனால தான் மற்ற எந்த படங்களையும் பிளாக் பஸ்டர் லிஸ்ட்ல சேர்க்கல. அடுத்தது number two hit list. Hit படங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டைரக்டர் எஸ் யு அருண்குமார் இயக்கத்தில் சித்தார்த் நடிச்சு வெளிவந்த படம் தான் சித்தா. ஒரு சைல்டு அவேர்னஸ் படமாக வெளிவந்த இந்த படம் ஆடியன்ஸ் மனசுல ஆழமாக பதிஞ்சிருச்சுன்னு தாங்க சொல்லணும். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு படம்னே இந்த சொல்லலாம். கிட்டத்தட்ட ஆறு கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படம் பதினாறு கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்த படம் டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல விஷால், எஸ் ஜே சூர்யா நடிச்சு வெளிவந்த ஒரு டைம் டிராவல் ஆக்ஷன் காமெடி படம் தான் மார்க் ஆண்டனி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தேட்டர்ஸ்ல போய் ஆடியன்ஸ்லாம் சிரிச்சு சந்தோஷமா வெளியில வந்தாங்க. ஐம்பது கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படம் கிட்டத்தட்ட நூறு கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்த படம் டைரக்டர் விநாயக சந்திரசேகரன் இயக்கத்துல மணிகண்டன், மீதா ரகுநாத் நடிச்சு வெளிவந்த குட் நைட். ஒரு கொரட்டனால ரெண்டு கப்பலுக்குள்ள என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும்ன்றத ரொம்பவே அழகா காமெடியா ஒரு ஃபீல் குட் படமா கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட பத்து கோடி பட்ஜெட்ல உருவாக்கப்பட்ட இந்த படம் பத்து கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்த படம் என்னன்னா, டைரக்டர் வெற்றிமாறன் இயக்கத்துல சூரி, விஜய் சேதுபதிலாம் நடிச்சு வெளிவந்த ஒரு ஆக்ஷன் கிரைம் த்ரில்லர் படம் தான் விடுதலை பார்ட் ஒன். காமெடினாவே பார்த்துட்டே இருந்த சூரிய ஒரு பெர்ஃபார்மரா மிளிர வச்சு ஒரு தரமான படமா கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கோடியில உருவான இந்த படம் ஐம்பது கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்த படம் டைரக்டர் மடோன் அஸ்வின் இயக்கத்துல சிவகார்த்திகேயன், அதிதி சங்கர், மிஷ்கின், யோகி பாபுலாம் நடிச்சு வெளிவந்த மாவீரன் படம் தான். என்னதான் ஒரு நார்மலான ஸ்டோரி பிளாட்னாலும் அதை டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போய் எப்படிலாம் ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணி பார்க்க வைக்க முடியுமோ அதை ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். முப்பத்தஞ்சு கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படம் கிட்டத்தட்ட எண்பத்தொன்பது கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்த படம் டைரக்டர் மந்திரமூர்த்தி இயக்கத்துல சசிகுமார், பிரீத்தி அஸ்ரானிலாம் நடிச்சு வெளிவந்த படம் தான் அயோத்தி. ஹியூமானிட்டினா என்ன, ஒரு மனுஷன் சக மனுஷனுக்கு எப்படி நடந்துக்கணும், நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை செய்யணும்னு நினைக்க வைக்கிற நிறைய லைஃப் லெசன்ஸை ஒரு த்ரில்லர் ஜானர்ல கொடுத்து ஆடியன்ஸ் மனசுல நின்ன படம் தான் அயோத்தி.
கிட்டத்தட்ட ஆறு கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படம் ரெண்டு கோடி மட்டுமே வசூல் பண்ணுச்சு. அடுத்த படம் டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல தளபதி விஜய், சஞ்சய் தத், த்ரிஷா, அர்ஜுன் நடிச்சு வெளிவந்த லியோ. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த படம் கண்டென்ட் வைஸ் ஒரு சிலருக்கு மட்டுமே ஒர்க் ஆச்சுன்னு தாங்க சொல்லணும். ஆனா முன்னூத்தம்பது கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படம் வசூல்ல தமிழ்நாடு அளவுல நம்பர் ஒன் பொசிஷன்ல அறுநூத்தம்பது கோடிக்கு மேல வசூல் எடுத்துருச்சுங்க. அடுத்த படம் டைரக்டர் நெல்சன் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தமன்னா நடிச்சு வெளிவந்த படம் தான் ஜெயிலர். ஆக்ஷன் காட்சிகள்லையும் தலைவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ்க்காக மட்டுமே இந்த படம் ஓடிச்சு. இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படம் கிட்டத்தட்ட அறுநூறு பிளஸ் கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அடுத்த படம் டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல மாஸ்டர் ராகவா லாரன்ஸ், எஸ் ஜே சூர்யாலாம் நடிச்சு வெளிவந்த ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ். அரசியலையும் ஆக்ஷனையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கா மாஸ் கமர்ஷியல் படத்தை கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். அறுபத்தஞ்சு கோடியில உருவான இந்த படம் எழுபது பிளஸ் கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. அடுத்தது நம்பர் த்ரீ ஓகே ரக படங்கள். இந்த லிஸ்ட்ல என்ன படங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்டர் ஹெச் வினோத் இயக்கத்துல அஜித் குமார், மஞ்சு வாரியர், ஜான் கொக்கென் இவங்கெல்லாம் நடிச்சு வெளிவந்த படம் தான் துணிவு. பேங்க்ல நடக்கிற தப்பெல்லாம் சுட்டி காட்டுற விதமா அமைஞ்ச இந்த படம் என்னதான் தலையை ஸ்டைலா காமிச்சாலும் கண்டென்ட் வைஸ் பெருசா ஒர்க் ஆகல. இரநூறு கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படம் இரநூத்தி முப்பது கோடி வசூல் பண்ணுச்சு. அடுத்த படம் டைரக்டர் மணிரத்னம் இயக்கத்துல விக்ரம், கார்த்தி, ஜெயம் ரவிலாம் நடிச்சு வெளிவந்த பொன்னியின் செல்வன் டூ. பார்ட் ஒன்லேயே லைட்டா படம் ஸ்லோ பேஸுக்கு போச்சு. இதை புரிஞ்சுக்கிட்ட ஆடியன்ஸ் பார்ட் ஒன்னுக்கு போனதுல பார்ட் டூக்கு பாதி பேர் தான் தேட்டர்ஸ் போய் படத்தை பார்த்தாங்கன்னே சொல்லலாம். பார்ட் ஒன் பார்ட் டூன்னு மொத்தமாக ஐநூறு கோடியில உருவான இந்த படம் இரநூறு கோடி மட்டுமே வசூல் பண்ணியிருக்கு. அடுத்த படம் டைரக்டர் கிருஷ்ணா இயக்கத்துல சிம்பு, கௌதம் கார்த்திக், பிரியா பவானி சங்கர்லாம் நடிச்சு வெளிவந்த படம் தான் பத்து தலை. ஒரு பொலிட்டிக்கல் கிரைம் ஜானர்ல வெளிவந்த இந்த படம் முப்பத்தஞ்சு கோடி பட்ஜெட்ல உருவாகி ஐம்பத்தஞ்சு கோடி வசூல் பண்ணிச்சு. அடுத்த படம் டைரக்டர் பிரேமானந்த் இயக்கத்துல சந்தானம், சுரபி நடிச்சு வெளிவந்த ஒரு காமெடி டிராமா படம் தான் D D returns. Full and full theatre எக்ஸ்பீரியன்ஸ்ல comedy மூலியமா என்கேஜ் பண்ணி எடுத்துட்டு போயிருப்பாங்க. பத்து கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படம் முப்பது கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்த படம் டைரக்டர் கிருஷ்ணகுமார் இயக்கத்துல ஆர்ஜே பாலாஜி, ஐஸ்வர்யா ராஜேஷ்லாம் நடிச்சு ரிலீஸ் ஆன கிரைம் த்ரில்லர் படம் தான் ரன் பேபி ரன். ஒரு நல்ல த்ரில்லர் படம் தான். பட் அதுக்கான கிளைமேக்ஸ் சரியா இல்லாததுனால படம் பெருசா போகல. ஆறு கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படம் பத்து கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்த படம் டைரக்டர் யுவராஜ் தயாளன் இயக்கத்துல விக்ரம் பிரபு, ஸ்ரீ, விதார்த், ஸ்ராதா ஸ்ரீநாத் நடிச்சு வெளிவந்த படம் தான் இறுகப்பற்று. ஒரு ஃபேமிலிக்குள்ள என்டர் ஆகிற யங் கப்புள்ஸ் தங்களுக்குள்ள வர பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்றாங்க, எப்படி அதுலேருந்து வெளியில வராங்க அப்படின்றத ரொம்ப சுவாரஸ்யமா காட்டுற ஒரு ஃபீல் குட் மூவி தான் இறுகப்பற்று. ஆறு கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படம் பதிமூணு கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறது நம்பர் ஃபோர் ஆவரேஜ் ரக படங்கள். இந்த லிஸ்ட்ல டைரக்டர் வம்சி இயக்கத்துல தளபதி விஜய், பிரகாஷ் ராஜ் நடிச்சு வெளிவந்த வாரிசு படம் தான். ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு செட் ஆகிற மாதிரி ஒரு ஹை பட்ஜெட் சீரியல் படமாக தான் இந்த படம் எடுத்து வச்சிருந்தாங்க. இரநூத்தி எண்பது கோடியில உருவான இந்த படம் முந்நூறு பிளஸ் கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்த படம் டைரக்டர் நெல்சன் வெங்கடேசன் இயக்கத்துல ஐஸ்வர்யா ராஜேஷ், செல்வராகவன் நடிச்சு வெளிவந்த ஃபர்ஹானா. என்னதான் த்ரில்லிங்காக கொண்டு போனாலும் கிளைமேக்ஸ்ல கொஞ்சம் சொதப்பலாவே முடிஞ்சிருக்கும். வசூல் ரீதியாகவும் பத்து கோடி பட்ஜெட்ல உருவாகி மூணு கோடி மட்டுமே வசூல் செஞ்சிருக்கு. ஓரளவுக்கு நல்ல வசூல் எடுத்திருந்தா கண்டிப்பா இதை ஒரு ஓகே ரகமான படம்னே சொல்லியிருக்கலாங்க. ஃபைனலி அடுத்த list number five worst list. இந்த லிஸ்ட் போட வேண்டாம் தான் நினச்சோம். பட் எந்த அளவுக்கு மன உளைச்சல் ஆக்கியிருந்தா இந்த லிஸ்ட்டை போட்டிருப்போம். அப்படி தேட்டர் போய் நம்மளை மன உளைச்சல் ஆக்கின படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்டர் அகமது இயக்கத்தில் ஜெயம் ரவி நடித்து வெளிவந்த கிரைம் த்ரில்லர் படம் தான் இறைவன். ட்ரெய்லர் பார்த்துட்டு ராட்சசன் போர்த்தொழில் படங்கள்லாம் தூக்கி சாப்பிட போகுது அப்படின்லாம் நினச்சோம். பட் சொதப்பலோ சொதப்பலா இந்த படம் ரொம்பவே சுமாராக இருந்துச்சு. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் இருபது கோடி மட்டுமே வசூல் பண்ணியிருக்கு. அடுத்தது டைரக்டர் ராஜ்முருகன் இயக்கத்தில் கார்த்தி நடித்து வெளிவந்த படம் தான் ஜப்பான். ஆக்டர் கார்த்திகே இந்த படம் இருபத்தஞ்சாவது படம். எந்த அளவுக்கு வளர்ந்து வந்த ஹீரோ தன்னோட கேரியரில் முக்கியமான இருபத்தஞ்சாவது படத்தை கொடுத்துருக்கணும். போட்டு சொதப்பி வச்சு படம் ஃப்ளாப்பே ஆகிட்டுங்க. அதுவும் ஹை பட்ஜெட்டில் எண்பது கோடியில் எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் வசூல் செஞ்சது என்னமோ அறுபது கோடி தான். தீபாவளி டைம் மட்டும் இல்லைன்னா முப்பது கோடி கூட தாண்டி இருக்காது இந்த படம். அடுத்த படம் டாக்டர் பி வாசு இயக்கத்தில் ராகவா லாரன்ஸ், கங்கனா ரணாவத் நடித்து வெளிவந்த சந்திரமுகி டூ. சூப்பர் ஸ்டார் கிட்ட கேட்டப்போ இந்த படம் பண்ண வேணாம், கதை நல்லா இல்லை, அது மட்டும் இல்லை இதை எடுத்தா பார்ட் ஒன்னோட பேரும் சேர்ந்து கெடும் அப்படின்லாம் சொல்லி நடிக்க மறுத்துட்டாரு. அதனால பேய்களின் ஃபேவரட் ஹீரோவான ராகவா லாரன்ஸை நடிக்க வச்சு சந்திரமுகியை கொல்றன்ற பேர்ல ஆடியன்ஸை கொன்னுட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபது கோடியில உருவான இந்த படம் முப்பது கோடி மட்டுமே வசூல் செஞ்சு ஃபிளாப் ஆகிட்டுங்க. அடுத்தது the last and final music director cum actor Vijay ஆண்டனியை இயக்கி அவரே நடித்த படம் தான் பிச்சைக்காரன் டூ. இந்த பார்ட் டூ எடுக்கிற ஐடியாவை எவன் கண்டுபிடிச்சானே தெரிலங்க. பார்ட் ஒன்னோட பேரை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கு. பார்ட் ஒன்ல எந்த அளவுக்கு ஒரு சீரியஸாக அட்டாச்மெண்ட் படத்தோட இருந்துச்சோ அதை அப்படியே மாற்றி முழுக்க முழுக்க ஆர்டிஃபிஷியலாகவே படம் இருந்துச்சு. ஆன்டி பிக்லின்ற கான்செப்டை இன்னும் நல்லா யூஸ் பண்ணி நேச்சுரலாக படத்தை எடுத்திருந்தா கண்டிப்பாக ஓடி இருக்கும். பதினஞ்சு கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் இருபது கோடி வசூல் பண்ணுச்சு. ஸோ ஃபைனலி இந்த லிஸ்ட்டு உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சா இல்லையா, இல்லை எதுவும் படங்கள் மிஸ் ஆகியிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.